ஒரு காலத்தில் ஒரு பரிசோதனை ஆய்வகத்தில் ஐந்து குரங்குகள் பெரிய கூண்டில் வைக்கப்பட்டன. கூண்டின் உள்ளே ஒரு ஏணி நடுவில் உயர்ந்து மேலே தொங்கும் தங்க நிற வாழைப்பழங்களை நோக்கி வழிவகுத்தது. குரங்குகள் கவலைக்கிடமாக இருந்தன. அவற்றின் வயிற்றுகள் பசித்தன. ஒரு வலுவான குரங்கு வாழைப்பழங்களை பார்க்கும்போது ஆர்வத்தால் ஏணியை நோக்கி சென்றது. அது மெல்ல ஒரு பாதியை ஏறியது. ஆனால் அது மேலும் ஏறும்போது ஒரு மின்சாரம் அதன் மூலம் பாய்ந்தது. பயத்துடன் அலறி கீழே குதித்தது. அதே நேரத்தில் கூண்டில் இருக்கும் மற்ற குரங்குகளின் மீது குளிர்ந்த தண்ணீர் தெளிக்கப்பட்டது. அவை ஒளித்துக் கொண்டு ஓடின. நொடிகள் கழிந்தவுடன் இன்னொரு குரங்கு அதன் அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க தீர்மானித்தது. அது ஏணியை ஏறியது. மீண்டும் அதே நிகழ்வு. அதுவும் அதிர்ச்சி அடைந்து கீழே விழுந்தது. மீண்டும் தண்ணீர் தெளிக்கப்பட்டது. குரங்குகள் விரைவில் உணர்ந்தன, ஏணியை ஏறுதல் ஒரு தண்டனை. சில காலம் கழித்து விஞ்ஞானிகள் புதிய குரங்கொன்றை கூண்டில் சேர்த்தனர். இந்த புதிய குரங்கு மின்சாரம் பற்றியும் தண்ணீர் தெளிவதையும் அறியாது. அது வாழைப்பழங்களை பார்த்தது. ஆர்வத்துடன் ஏணியை நோக்கி சென்றது. ஆனால் ஏணியை தொடும் முன்பு மற்ற குரங்குகள் அதனை தாக்கின. புதிய குரங்கு குழப்பத்துடன் பின்னோக்கி சென்றது. காலப்போக்கில் மேலும் ஒரு புதிய குரங்கு சேர்க்கப்பட்டது. அது ஏணியை ஏற முயன்ற போது ஏற்கனவே சேர்க்கப்பட்ட புதிய குரங்கும் அதை தாக்கியது. அது ஏணியில் ஏறுவதால் ஏதாவது நடக்கும் என்று அறியாதிருந்தாலும் மற்றவர்களைப் போலவே நடந்தது. ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து பழைய குரங்குகளும் மாற்றப்பட்டன. இறுதியில் கூண்டில் உள்ள எந்த குரங்குகளும் மின்சாரம் அல்லது தண்ணீர் தெளிக்கப்பட்டதை அனுபவிக்கவில்லை. ஆனாலும் அவை ஏணியை ஏற முயற்சி செய்யவில்லை. அவை ஏன் ஏறக்கூடாது என்பதை கூட அறியாதிருந்தும் அந்த விதியை பின்பற்றின. அதை கண்காணித்த விஞ்ஞானிகள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். அவை ஏன் அதை செய்கின்றன என்று கூட அறியவில்லை என்றார் ஒருவர். இதுவே பண்பாட்டு பயிற்சி என்றார் மற்றொருவர். குரங்குகள் ஏதாவது பயம் இருக்கலாம் என்ற எண்ணத்தினால் ஏணியை ஏறாமல் இருந்தன. ஆனால் உண்மையில் பழைய விதிமுறைகள் நீக்கப்பட்டிருந்தன. இந்த கதையின் நீதி, எதை பற்றியும் காரணம் அறியாமல் நாம் அதை தொடர்வதை நிறுத்த வேண்டும். பழமைவாதம் ஒரு காரணம் அல்ல.